காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 261. அகண்ட சப்தமும் கண்ட சப்தமும். ஆதியாய் அனாதியாய் சர்வ வியாபகமாய் இருந்து வருவது சப்தமே. நம்முடைய காது என்கிற இந்திரியத்தின் குறைபாட்டால் தான் நமக்கு அது புரியாமல் இருப்பது. அதீந்திரிய சக்தி உள்ளவர்களுக்கு அகண்ட ஆகாசம் பூராவும் வியாபித்துள்ள சப்தம் அனுபவ சித்தியாகும். இப்போது நமக்குள்ள காதுக்கு கேட்டாலே சப்தம் இருப்பதாகவும் கேட்காவிட்டால் சப்தம் இல்லை என்றும் நாம் நினைக்கிறோம். நம் பார்வை, நம் கேள்வி இவற்றால் தான் அகண்டமாய் உள்ள விஷயங்கள் கண்டிதமாக குறுக்கப்பட்டதாக ஆவது. நம் பார்வையை வைத்துத்தான் சூரியன் உதயமானான், அஸ்தமித்தான் என்று சொல்வது கூட. வாஸ்தவத்தில் சூரியன் இருக்கிறபடியேதான் இருக்கிறான். பூமி அவனை சுற்றி வருவதால் நம் திருஷ்டியில்தான் உதய அஸ்தமனங்கள் ஏற்படுவது. இந்த பந்தலில் ஒரு துவாரத்தின் வழியாக சூரிய வெளிச்சம் வந்தால்தான் அது நமக்கு எடுப்பாக தெரிகிறது. பந்தலுக்கு வெளியிலே இந்த சின்ன ஒளிக்கற்றை தானே விஸ்தாரமாக பிரகாசிக்கிறது. அங்கே நமக்கு இத்தனை ஸ்பஷ்டமாக தெரிவதில்லையே. அப்படித்தான் அகண்ட சப்தம் நமக்கு பிடிபடுவதில்லை. அதை கண்டம் பண்ணினால் பிடிபடுகிறது. இன்னொன்று கூட, பந்தலிலே துவாரம் வட்டமாய் இருந்தால் உள்ளே விழுகிற வெளிச்சமும் வட்டமாய் இருக்கிறது. துவாரம் சதுரமாய் முக்கோணமாய் இருந்தால் வெளிச்சமும் அந்தந்த வடிவங்களையே எடுத்துக்கொள்கிறது. இதனால் ஒரு குழந்தை என்ன நினைக்கும் என்றால், ஒளி என்பதே வட்டமாயோ சதுரமாயோ முக்கோணமாகவோ தான் இருக்கிறது என்று நினைக்கும். வாஸ்தவத்தில் ஒளிக்கு ஏது ரூபம்? ரூபம் என்றால் ஸ்பேஸில் கட்டுப்படுவது. ஒலியும் ஒளி மாதிரி இந்த கட்டுப்பாட்டை தாண்டி பூர்ணமாய் இருப்பது. துவாரத்தின் வழியே 45 டிகிரியில் சூரிய வெளிச்சம் வருகிறதென்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது நாமும் அந்த டிகிரியில் பார்வையை சாய்த்து பார்த்தால்தான் ஓட்டை வழியாக சூரியனை பார்க்க முடியும். வேறே டிகிரிகளில் பார்த்தால் சூரியன் தெரியாது, நீல ஆகாசம்தான் தெரியும். ஆனால் அப்போது நம் பார்வை எல்லையில் உள்ள ஆகாச பகுதியில் ஒரு கழுகு பறந்தால் அப்போது அதன் மேல் சூரிய வெளிச்சம் தடுக்கப்பட்டு பிரதிபலிப்பதை பார்த்து, ஓஹோ, அங்கே ஒளி பரவி இருக்கிறது என்று புரிந்து கொள்வோம். அதாவது அகண்டமாய் இருப்பதை புரிந்து கொள்ள முடியாத நமக்கு அது புரிகிற மாதிரி குறுக்கி தரவும் இன்னொரு உபகரணம் தேவைப்படுகிறது. உதாரணமாக ரொம்பவும் புழுங்குகிறது என்று நாம் சொல்லும்போது கூட நம்மை சுற்றி அகண்டமான வாயு இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் விசிறி என்கிற ஒரு உபகரணத்தை ஏஜென்சியை கொண்டு அதை குறுக்கி கண்டமாக்கினால்தான் காற்று இருப்பது நமக்கு அனுபவத்தில் தெரிகிறது. இப்படி அகண்ட ஒளியில் அல்லது காற்றில் கழுகு, விசிறி போல் ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் குறுக்கிட்டு அதை துண்டித்தே நமக்கு புரிய வைப்பதற்கு அபிகாதம் என்று பெயர். அபிகாதம் என்றால் அடிப்பது. அகண்டத்தை டிஸ்டர்ப் பண்ணி நாம் புரிந்து கொள்ள வைப்பது அபிகாதம்.
சப்தமும் இப்படியேதான். அதன் அகண்ட ஸ்வரூபம் நமக்கு புரிவதில்லை. கையை ஒன்றோடொன்று அடித்து அபிகாதம் பண்ணினால் அப்போது நமக்கு சப்தம் கேட்கிறது. இப்படியே நம் தொண்டையில் உள்ள உறுப்புகள் பல தினுசாக அசைந்து காற்றை அடிக்கிற போது அகண்ட காற்று கண்டமான சின்ன அலைகளாகி நாம் போடுகிற எல்லா சப்தங்களாகவும் வெளிப்படுகிறது. அகண்ட ரூபத்தில் சாந்த சமுத்திரமாக அடங்கி இருக்கிற நித்தியமான சப்தத்தில் நம்முடைய தொண்டைக்குள் உள்ள உறுப்புகளாலும் நாக்கு, பல், உதடு ஆகியவற்றாலும் அபிகாதம் உண்டாக்கி பலவித ஒலிகளை ஏற்படுத்துவது சமுத்திரத்திலே பல குமிழ்களை உண்டாக்குகிற மாதிரி ஆகும். இதற்கு ஸ்போடம் என்று பெயர் சொல்லியிருக்கிறது. ஸ்போடம் என்பதற்கு உள்ள பல அர்த்தங்களில் ஒன்று கொப்புளம் உண்டாக்குவது. சாந்த சப்த சமுத்திரத்தில் பலவித ஒலி குமிழ்களை உண்டு பண்ணுவதால் இது ஸ்போடம். அபிகாதத்தால் உண்டாகிற சப்தத்துக்கு ஆகத சப்தம் என்று பெயர். ஆகத என்றாலும் அடிக்கப்பட்ட என்றே அர்த்தம். இங்கே அடிப்பது, அடிக்கப்படுவது என்று இரண்டு இருந்தாக வேண்டும். அகண்ட சப்தம் என்பது இப்படி இல்லாமல் தன்னை அடித்து எழுப்ப இன்னொன்று இல்லாமல் இருந்தால்தான் அகண்டம், பூர்ணம் என்ற லட்சணங்களுக்கு பொருந்தியதாக இருக்க முடியும். இப்படி அடித்து எழுப்பாமல் தன்னில் தானேயாய் உண்டாகி இருக்கிற அகண்ட சப்தம் வெளி ஆகாசத்தில் இருப்பது போலவே ஜீவனின் ஹிருதய ஆகாசத்திலும் இருக்கிறது. இங்கே நிலவுகிற பிராண சப்தத்தை அநாகத துவனி, அதாவது அடிக்காமலே உண்டாகிற ஒலி என்று சொல்லியிருக்கிறது. பேச்சு, வாய்ப்பாட்டு, வாத்திய சங்கீதம் என்று எதுவானாலும் நாம் ஆகதமாக ஸ்போடத்தின் மூலமே சப்தம் உண்டாக்குகிறோம். க, ங, ச, ஞ என்கிற மாதிரி அக்ஷரங்களாக இருக்கிற பல சப்தங்கள் உண்டாக்குவது ஒரு வித ஸ்போடம். சப்தஸ்வரங்கள் என்னும் சப்தங்களை உண்டு பண்ணுவது இன்னொரு வித ஸ்போடம். நாம் பேசும்போது சப்தஸ்வரங்களோடு சேர்க்காமலே க, ங, ச, ஞ முதலிய அக்ஷரங்களை உண்டாக்குகிறோம். ஒரு கீர்த்தனத்தை பாடும்போது ஸ்வரங்களோடு சேர்த்து க, ங, ச, ஞ முதலான அக்ஷர ஒலிகளையும் உண்டு பண்ணுகிறோம். வீணை, ஃப்ளூட், ஃபிடில், நாயனம் முதலிய வாத்தியங்களில் அக்ஷர சப்தம் இல்லாமல் ஸ்வரஸ்தானத்தில் வெவ்வேறு ஒலிகளை மாத்திரம் உண்டாக்குகிறோம். அக்ஷர சப்தங்கள் கொண்ட பேச்சு மனுஷ வர்க்கம் ஒன்றுக்கே உரித்தானது.